Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சூப்பரான கருவேப்பிலை தொக்கு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ரைஸ்னு மூணுத்து கூடயுமே சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கருவேப்பிலை பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு அஞ்சு பல் அளவுக்கு பூண்டை தோலோடவே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தீய விட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப கசக்கிற மாதிரி ஆகிடும். லைட்டாக வாசனை வந்து இந்த மாதிரி கடுகு வெடிக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடர் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலே தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச கருவேப்பிலை தொக்கு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த தொக்கு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் இன்னும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இதில் அரைச்சி வச்சு கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. இப்போ இதை திரும்பவும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்தது கருவேப்பிலை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா கம கமன்னு சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே சுட சுட சாதத்தை போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.